celibacy யில் இருக்கிறேன். எனக்கு எழும்பும் சந்தேகம் என்னவென்றால், எனக்கு இப்போது பதினெட்டு வயதே ஆகிறது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயதில் கண்டிப்பாக திருமணம் செய்ய என் வீட்டில் கட்டாயப்படுத்துவார்கள். நான் என் வீட்டில் ஒரே மகன் பெற்றோர்களுக்கு, அதனால் திருமணத்தை மறுக்க இயலாது. மற்றும் எனது பெற்றோர்களுக்கும் வயது ஆகிவிட்டது. நான் மிகவும் தாமதமாக பிறந்தவன். எனவே என்னால் திருமணம் ஆகும் வரை நிச்சயமாக பிரம்மச்சரியத்தில் நிலைக்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. உங்களால் திருமணத்துக்கு பிறகு மனைவியுடன் உறவு கொள்ள கட்டாயம் உள்ளது. ஆஹ் அதனால் நான் ஒரு ஏழு வருடங்கள் பிரம்மச்சரியத்தில் நிலைத்த பிறகு உறவு கொள்ளும் போது விந்து சரியாக வெளியே வருமானா, ஆஹ் அல்லது விந்து பாதை அடைபட்டு விடுமா? ஆஹ் என்னை யோசிக்க செய்யும் ஒரே சந்தேகம் இதுதான் அண்ணா. ஏழு வருடம் கழித்து என்னால் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியுமா அண்ணா? வாழ்க வளமுடன். அன்பான சகோதரரே, நீங்க வந்து ஒரு பேசிக்கான விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்முடைய விந்து சக்தி உயிராற்றல் அப்படிங்கிறது வந்து அந்த பாதையை நீங்க ஒன்றும் அடைக்கல, நீங்க டாய்லெட் போயிட்டு தான் இருப்பீங்க. அதனால சின்ன வயசுலயே அது வளர்ச்சி துவங்கும் போதே காய் அடிச்சு விட்டாங்கன்னா அது ஜைஜாண்டிக்கா வளர்ந்துரும், அதனுடைய முழுமையான வளர்ச்சியை எட்டிரும். இப்ப நீங்க பிரம்மச்சரியத்துல நிலைச்சிருந்தீங்கன்னா, ஒழுக்கத்துல நிலைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் முழுமையான வளர்ச்சியை அடையும். எந்த நோய் நொடி வந்தாலும் எதிர்த்து நிக்க முடியும், முழுமையான வளர்ச்சி அடைய முடியும். சரிங்களா? உங்கள் உடல் முழுமையான வளர்ச்சி அடையும் போது எல்லா பாகங்களுமே முழுமையான வளர்ச்சி அடையும். உங்கள் திருமணம்ங்கிற இதுக்குள்ள போகும்போது அதை அப்ப பாத்துக்கலாம். அப்ப உங்களால எல்லார விட சிறப்பா செயல்பட முடியுங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க பிரம்மச்சரியத்தில் நிலைப்பதே திருமணம் செய்யறதுக்கு தான் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க போனா குழியில விழுந்துருவீங்க. ஏழு நாள்ல தான் இருக்கீங்க. இறைவன் அவ்வளவு சீக்கிரம் ஏழு வருட வரதானத்தை உங்களுக்கு கொடுத்துட மாட்டார். ஏழு நாள்ல இருக்கீங்க. தயவு செஞ்சு மிக உறுதியா இன்றைய தினம் எட்டாவது நாளும் கடந்துருங்க. ஏழு வருடம் கழித்து இந்த உலகமே இருக்குமான்னு தெரியாது. இந்த அடுத்த க்ஷணம் நீங்க ரோட்ல போறீங்க, நீங்க இருக்கீங்களா தெரியாது. ஆனா இருக்கும்போது சிவத்தை காத்துட்டு இருக்கீங்க, பிரம்மச்சரியத்தில் நிலைச்சிட்டு இருக்கீங்க, ஒழுக்கத்துல நிலைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்பு நிலையோடு நீங்க வாழ பழகி கொள்ளுங்கள் சகோதரரே. ஒழுக்கத்தில் வாழ்வதன் மூலமாக ஒரு மனிதன் இழ இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லை, பெனிஃபிட் மட்டும்தான், சைடு எஃபெக்ட் இல்லவே இல்லாத ஒரே சிறப்பான வாழ்க்கை முறை பிரம்மச்சரிய வாழ்க்கை.